இந்த பாப்பா நீ கேட்டீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. எங்கே போய்ட்டு வரீங்க? பொறிக்காச்சா? ஆ சாப்பிட்டாச்சா? இந்த ஓரம் வாங்க. இந்தாங்க இட்லி சாம்பார் இருக்குது, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போயிட்டு போங்க. வரட்டுங்களா? முடிந்தவரை ஒரு உணவு கொடுக்குறேன். பெரியவரே பெரியவரே சாப்பிடுங்க. சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. போயிட்டு வரேன். யாரு? நான் கொடுக்குங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? போதுமா அது உங்களுக்கு? ஆ என் வீட்டில் எங்க?
போதுங்க. அங்கே போய்க்கிறேன், அருண் வீட்டுக்கு போய்க்கிறோம்.
நீங்கள் வர மாட்டாங்களா? ஏன்னா உங்கள் பேரை கேட்க மறந்துட்டேன் சார்.
வேறு வேறு
வீரன் வேறு வேறு. சரி வரட்டுங்களா? வரேன்.
ஆ சரி பண்ணுவோம்.
இந்தாங்க சாப்பாடு. இத்தனை நாளாக எங்கே போனீங்க? இத்தனை நாளா இத்தனை நாளாக எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடுங்க. கள்ளக்குறிச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? எடுத்துக்கோங்க. போயிட்டு வாங்க. பாட்டிம்மா எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க?
நான் கோயிலுக்கு போய் சேர்ந்து இன்னும் சாப்பிடலப்பா.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தத்தம் வாங்கிக்கிறீங்களா? இந்தாங்க சாப்பாடு, இந்தாங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க, மயில் இணையாதீங்க.
நானே மட்டும்
ஆ ஆ சரி ஆ சரி ரைட்டு. வா சாப்பாடு வாங்கிக்கோங்க, வாங்க.
பஸ் பஸ்.
வா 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 சாப்பிடுங்க. என்னது அது? அது என்னது அது?
பாட்டா ஆ போயிட்டே போகிறேன்.
வா பொறிக்கச்சா? சரி போயிட்டு போங்க, பார்த்து போங்க. என்ன பண்ணுறீங்கம்மா?
இந்த பாட்டு தானே போட்டேன்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சரி கொடுங்க. சரி வாங்கிக்கோங்க.
பத்து ரூபா.
இல்லை காசு இல்லைம்மா, சாப்பாடு தான் எங்கள்கிட்ட இருக்குது. நீ சாப்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு ஓரமாக போங்க. ஆ வரட்டுங்களா? சரி வரேன். எம்மா எம்மா பழைய சாப்பிடுங்க, பழைய சாப்பிடுங்க, பணியாரம் பணியாரம் சாப்பிட்றீங்களா?
ஆ
இந்த எடுத்து வரேம்மா. இந்தாங்கம்மா சாப்பிடுங்க, வரேன். இந்தாங்க சாப்பாடு.
இது சட்னி சாம்பார் இட்லி இதில் சாப்பிட்டு போங்க. ஆ வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? என்ன கையில் பையில்?
போயிட்டு போகிறேன்.
சரி சரி சரி, பார்த்து உஷாராக போங்க. அடிக்கிற வெயிலில் த தலையில் துணி போடுங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாக போங்க. சரி வாங்க. தேவப்பாண்டலம் ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டு, ஆலமரம். இந்த பேர் என்ன பீடி குடிக்கிறீங்களா? இது சாப்பிடுங்க வரேன். எங்கே ஆளே பார்க்க முடியல.
இங்கே தான் சாமி இருக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கிறியா? சாப்பிடாது, சாப்பிட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. வரட்டுங்களா? வரேன். கொஞ்சம் ஒன்று ஒன்று தான் இருந்தாங்க. அவங்க எங்கே போயிட்டாங்க?